எப்பவுமே நவராத்திரியோட ஒன்பதாவது நாள்ல தான் சரஸ்வதி பூஜையை கொண்டாடுவோம். இந்த வருஷம் ஒரு நாள் தள்ளி அக்டோபர் ஒன்னாம் தேதி சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா திதி தான். எப்பவுமே நவமி திதியில தான் சரஸ்வதி பூஜையை கொண்டாடுவோம். இந்த வருஷம் நவமி திதி செப்டம்பர் முப்பது மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணு மணிக்கு துவங்கி அக்டோபர் ஒன்னு மதியம் மூணு முப்பத்தி மூணு மணி வரைக்கும் இருக்கு. எப்பவுமே விடியற்காலை பொழுதோட வர திதியை தான் கணக்குல எடுத்துக்கிறனால அக்டோபர் ஒன்னாம் தேதி சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட இருக்கு. அக்டோபர் ஒன்று சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வழிபட ஏற்ற நேரத்தை பார்க்கலாம். காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, அதுக்கப்புறம் பத்து நாற்பத்தைந்து மணி முதல்
பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை.
அதே மாதிரி மாலையில கும்புறவங்களுக்கான நேரம் நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. மாலை ஆறு மணிக்கு மேலே டைம் தேவை கிடையாது, நீங்கள் எப்போ வேணாலும் கும்பிட்டுக்கலாம். அம்பாளுக்கு இந்த நவராத்திரியோட ஒன்பது நாட்களுமே விதவிதமாக நைவேத்தியம் செஞ்சு படைச்சிருப்போம். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு உங்களால் என்னென்ன நைவேத்தியம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணி படைக்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சர்.